ஹாய் கைஸ், இதுதான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற ஃபஸ்ட் வீடியோ. நம்ம சேனலில் நிறைய ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருப்போம். ஆனால் வீடியோவாக பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற ஃபஸ்ட் வீடியோ.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இன்றைக்கி நம்ம தல அஜித்தோட Good Bad Ugly movie release ஆகிருக்கு. இந்த படத்தோட ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஃபுல் ரிவ்யூ, இந்த படத்தோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த படத்தோட ஃபஸ்ட்டு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜிவி பிரகாஷ் வந்து இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பாக ஜிவி பிரகாஷ் மியூசிக் பண்ணாலே நிறைய பழைய பாட்டை வந்து ரீமிக்ஸ் பண்ணி போடுவார். இந்த படத்துலையுமே நிறைய பழைய பாடல்களை வந்து யூஸ் பண்ணி ரீமிக்ஸ் பண்ணி போட்டிருக்காரு.
என்ன ஒத்த ரூபா ஒன்னா ரூபா இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? எந்திரா.
இந்த படத்தை பற்றி சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா,
என்னண்ணா படம் வேற மாதிரி இருக்குண்ணா, இது கதையாக்குது இது.
அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட ஒரு சின்ன ரெஃபரன்ஸுமே இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மூவியில் த்ரிஷா தான் ஹீரோயின். அதே மாதிரி இந்த படத்தில் த்ரிஷா தான் ஹீரோயினாக இருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி பற்றி பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நம்ம தல அஜித்தோட பேர் வந்து ரெட் டிராகன். அவர் வந்து இந்த படத்தில் ரெட் டிராகன் செல்லமாக கூப்பிடுவாங்க. இந்த படத்தில் நம்ம ஏகேவோட கேரக்டர் பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து ஒரு கேங்ஸ்டர், சாதாரண கேங்ஸ்டர் கிடையாது. அவர் வந்து ஒரு மாஃபியா சம்மந்தப்பட்ட ஒரு கேங்ஸ்டர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம அஜித்துக்கு வந்து மேரேஜும் ஆகுது. அது யார் கூட ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயினான த்ரிஷா கூட.
திரிஷா திரிஷா திரிஷா, உன்னை பார்த்தாவே என் மனசை கட்டுப்படுத்த முடியலையே.
மேரேஜ் ஆகி நம்ம ஏகேவுக்கும் த்ரிஷாவுக்கும் ஒரு குழந்தையும் பிறந்துருது. நம்ம த்ரிஷா வந்து இந்த மாதிரி டைமில் தான் நம்ம ஏகே கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி கேங்ஸ்டர் தொழிலெலாம் உனக்கு வந்து செட் ஆகாது, இதெல்லாம் விட்டுட்டு நீ வந்து பழைய மாதிரி என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஏகேவுமே இந்த விஷயத்துக்கு ஓகே சொல்லிடுறாரு. ஆனால் ஒரு விஷயம், பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம குழந்தைய வந்து பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு போயிடுறாரு. நம்ம ஏகே பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஜெயிலேருந்து வந்து அவங்க பையனை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க பையன் வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிறான். அது எந்த மாதிரி பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏகே எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணான்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு போனாரோ அந்த மாதிரி பிரச்சனையில தான் அவங்க பையன் வந்து மாட்டிக்கிறான். இன்னும் தெளிவாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏகேவோட பையன் எந்த மாதிரி விஷயத்தில் மாட்டிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரக்ஸு, மாஃபியா, கேங்ஸ்டர் இந்த மாதிரி விஷயத்தில் போய் மாட்டிக்கிறான். இதுக்கப்புறம் நம்ம ஏகே என்னெல்லாம் பண்ணி அவங்க பையனை இந்த மாதிரி விஷயத்துலேருந்தெல்லாம் வெளியில் கொண்டு வர போகிறாரு, இதுக்கப்புறம் அவங்களுக்கு வரப்போகிற பிரச்சனைகள் என்னென்ன, இதெல்லாம் அவங்க எப்படி எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரியே. ஆல்மோஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரியை வந்து நான் ரொம்பவே நல்லா கிளியராக சொல்லியிருப்பேன். அண்டு ஸ்பாய்லர் எதுவுமே இல்லாமல் இந்த படத்தோட ஸ்டோரியை நான் சொல்லியிருப்பேன். இந்த படம் வந்து கண்டிப்பாக வாட்சபிள் தான். ஏகேவோட ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும். அண்ட் இந்த படத்தில் ஏகேவோட லுக்கு பற்றி சொல்லணும்னா, நம்ம ஏகே வந்து வின்டேஜ் லுக்கில் தான் இந்த படத்தில் வந்திருப்பார். இன்னொரு விஷயம், இந்த படம் வந்து காமன் ஆடியன்ஸுக்குமே நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். இந்த வீடியோ நம்ம சேனலோட ஃபஸ்ட் வீடியோ அப்படின்றதுனால இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுக்கலாம். இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய பெஸ்ட்டு கொடுத்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து என்னோடய பெஸ்ட்டு கொடுத்து இன்னும் நிறைய ட்ரை பண்ணுவேன். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.